அனைவருக்கும் வணக்கம் பேரன்பண்ணா ஒரு மாற்று சினிமா அப்படிலாம் பார்க்கல அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவை தான் அப்ரோச் பண்ணி நான் எடுத்தேன் அண்ட் என்னை விட அது மெயின் ஸ்ட்ரீம் சினிமா நம்மது வந்து என்னுடைய ப்ரொடியூசர் அவர் திரும்ப திரும்ப ஒன்று சொன்னார் என்கிட்ட அந்த படம் ஓடும் நான் உறுதியாக நம்புறேன்னு அவர் சொன்ன மாதிரி அபிலாஷ் அன்னைக்கு வந்து சொன்னப்போ அது அபிலாஷினுடைய பார்வையில் மெயின் ஸ்ட்ரீம் சினிமான எண்ணங்கள் இருந்தப்போ நான் சொன்னேன் ஓடாதுங்கிறத பற்றி ப்ரொடியூசரே கவலைப்படல அப்படிங்கிறது கன்விக்ஷன் எல்லா படத்தையுமே ஓடும் நினச்சி தான் எடுக்கிறோம் நான் இன்னும் நினைக்கிறேன்னா மக்கள் எப்பொழுதுமே படங்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க ஏற்றுட்டு தான் இருக்காங்க ஒரே பிரச்சனை படத்தை இந்த படம் வந்திருக்குங்கிற தகவலை கொண்டு போய் சேர்ப்பதற்கான சக்தி குறைவாக இருக்கு அவ்வளோதான் ஒன்றும் இல்லை இப்போ கேரளாவில் இந்த படம் மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட ஏதோ ஒரு தேட்டர் பேர் சொன்னாங்க எனக்கு கொச்சியில் என்ன தேட்டர் கவிதா ஆயிரத்தி இரநூறு சீட்டு எவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் நேற்று தான் ஹவுஸ்ஃபுல் போர்டு மெல்ல மாட்டுறாங்க விசுவாசத்தினுடைய அதிக பட்சிகள் வெற்றியை தாண்டதுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் ரெண்டு படமும் சேர்ந்து இது வரைக்கும் பண்ணாத முப்பத்தி ஆறு தாண்டிடுச்சு ரெண்டு படமும் சேர்ந்து மக்கள்கிட்ட பணம் இருக்கா சார் கோயம்புத்தூரோட கெப்பாசிட்டி ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சு அஞ்சு கோடி ரூபாய் எங்கிருந்து அந்த பணத்தை கொண்டு வந்து தருவாங்க நான் எனக்கு எப்பொழுதுமே கட்டிடத்தமிழ் தொடங்க இப்போ வரைக்கும் விமர்சகர்கள் என் படத்தை புரிஞ்சுக்கிட்டது கிடையாது ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க அப்புறம் எது ஃபிலிம் மேக்கிங்கிறது வந்து பேசுறது வந்து அப்படி தப்புலாம் பேச முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஃபிலிம் மேக்கிங் தேவைப்படுது கட்டட தமிழோட ஜேனர் வேற தங்கமிகளோட ஜேனர் வேற தரமணியோட ஜேனர் வேற பேரன்போட ஜேனர் வேற அப்புறம் அந்த பேரன்ப நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக என்னுடைய மூணு படத்தை கம்பேர் பண்றதுங்கிறது ரொம்ப அபத்தம் நான் நினைக்கிறேன் ஏன்னா கட்டோ தமிழ்ங்கிறதுடைய தீசிஸ் என்னங்கிறது வேற அதை அதை பற்றி ரொம்ப மிக சுறுப்பான நபர்கள் தான் பேசியிருக்காங்க இப்போ இது எப்படி இருக்குன்னா இப்போ நானே என் படத்தை வந்து இல்லைல்ல அப்படின்னு பேசுறது என் மீதே நான் நடத்தி கொள்ளக்கூடிய வன்முறை மாதிரி இருக்குது அதுதான் தமிழ் சூழல் எப்பொழுதுமே உருவாக்கி தருது அண்ட் கூகை நான் கூகைக்கு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ரஞ்சித்துடைய நூலகத்தை தொடங்கியிருக்காரு அது நிறைய ஹஸ்டண்டஸ் வந்திருக்காங்க அந்த அஸ்தந்தயத்தை சோட ஒரு கலந்துரையாடல் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான காரணம் அப்புறம் இந்த இடத்துல நம்ம எப்பொழுதுமே நான் என் வாழ்க்கையில எனக்கு பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சதில் இப்படி நடந்திருக்காதே அப்படிங்கிறது ஒரு படத்தை அணுகுறோம் அப்படி ஒரு இலக்கியத்தை அணுவதில்லை அப்படி ஒரு ஓவியத்தை அணுகுவதில்லை அப்படி ஒரு கவிதை அணுகுவதில்லை உங்க வாழ்க்கையில் நடக்காத உங்களுக்கு தெரியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் நீங்க ஒரு வாடகை வீட்டுக்காரனை ஏத்து பேச முடியும் ஒரு ஸ்பெஷல் பிளாஸ்டிக் சைல்டு வச்சிருக்க கூடிய ஒரு மிடில் கிளாஸ் லோயர் மிடில் காலி பண்ணி காலி பண்ணி ஓய மாதிரியும் தாண்டி போயிட்டு தான் உண்மை நம்ம நம்ம அதாவது யாருக்கு போராட முடியும் யாரால போராட முடியாதுன்னு ஒன்று இருக்கு என்னன்னு இருக்கு அங்க போராட்டம்ங்கிறது சண்டை இல்லை தான் குழந்தைய இது தெரியாதுங்க ஒரு இடத்துக்கு கொண்டு தான் தீர்வார்க்குமே தவிர ஏற்று போராடுறதா இருக்காரு குருவிய தூக்கி வீசினாலும் தூக்கி வீசதான் செய்வான் ஒரு பன்னிரண்டு வருஷம் சுயநலமாக இருந்து திரும்பி வந்த அவனும் ஒரு லட்சியவாதியோ இதுவோ கிடையாது அப்படி ஒண்ணு இருக்கு அப்புறம் ரொமாண்டைங்கிறத பத்தி அந்த ஜெனரை பத்தி பேசிட்டே போகலாம் எது டிராமா எது மெலோ டிராமா எது வழி எது வழியின்மை எது வழி நாடகம் அது உங்கள்கிட்ட எவ்வளவோ பணம் இருக்கு நீங்க எந்த லைஃப் ஸ்டைல இருந்து வருவீங்கதான் ஆகுதே தவிர அது ஒவ்வொருவருடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்தும் படிப்பிலிருந்தும் ரசனையிலிருந்தும் அந்த அளவுகள் மாறுதே தவிர ஒவ்வொருத்தர அளவுகளையும் எடுத்து ஒரு இயக்குனர் ஒவ்வொரு படத்திலையும் பண்ண முடியாது அந்த படத்தில் அந்த அந்த தீசிஸ் அதனுடைய பர்டிகுலர் ட்ரூத் என்னவோ அதை சொல்றது தான் கேரக்டர்ஸே நான் கேரக்டர்ஸ் வச்சு படம் பண்ற டேரக்டரே கிடையாது எனக்கு ஒரு பர்டிகுலர் ட்ரூத் இருக்கு தீசிஸ் இருக்கு அதை எக்ஸிபிட் பண்றதுக்காக வர்றதா என்னுடைய ஸ்கிரீன் பேவே ஸோ நான் ஒர்க் பண்ற ஸ்ட்ரக்சர் வேற அதை நான் புரிஞ்சுக்கிற விதம் வேற அது மக்களுக்கு புரிஞ்சு நான் திடமா நம்புறேன் நான் எப்படி திறமா இந்த விஷயத்தை நம்புறேன் அப்படின்னா இன்னொன்னு வந்து ஒரு விஷயம் ரொம்ப சாயிச்சுட்டே இருக்கு ராம் நாலு பத்து வருஷம் ஆகி நாலு பேரும் எடுத்து கஷ்டப்படுறோம் கஷ்டப்படல நானு நான் சாப்பாடு இல்லாம நிக்கல நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பண்ண முடியாம நிக்கல எங்க வீட்டு செலவை நான் பாத்துக்கிறேன் எப்படி தேவையான ஒரு வருஷத்துக்கு ஒரு முன்னாடி எப்படி கடன் வாங்கணும் அப்ப கடன் வாங்கிக்கணும் அவ்வளவுதான் நான் எப்படி இந்த ஊரில் பிறக்கிறப்ப என் வீட்டுல எப்படி அப்படியே தான் வாழ்றேன் எங்கயும் தரம் குறைந்து நான் போகல இந்த சினிமாவுக்காக நான் எதையுமே உழக்கவில்லை என்னுடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொண்டாட்டத்தை என்னுடைய மனநிலைய இல்லை எனக்காக ஏன் வருத்தீங்க ஒரு மண்ணாங்கடியும் கிடையாது நான் ரொம்ப சந்தோஷமான நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் எனக்கு எவ்வளவு பலம் தேவை அவ்வளவு பணம் தேவை எனக்கு இருந்துட்டு இருக்கு நாள் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றேன் இந்தியாவில் பணம் சம்பாதிப்பு ரொம்ப சுலபம் பெரிய மார்க்கெட்டு எப்போ வேணாலும் இந்த பணத்தை சம்பாதிச்சிட முடியும் அது தெரியும் என்ன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்தி நடத்தி அதில் காசு சம்பாதிச்சு எட்டு வருஷத்துக்கு வீட்டுக்கு கொடுத்துட்டு அசன்டேட்டர் வந்து கொடுத்தேன் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அசன்டேட் ஆகலாம் வீட்டில் என்ன பண்ணுவாங்க ஒரு ஏஜென்சி நடத்தி ஒரு விசிட்டிங் கார்டு ஒரு ஃபோட்டோஷாப் இது இதை வச்சாலே இந்த ஊரில் மாதத்துக்கு பத்து லட்ச சம்பாதிக்கலாம் இப்போ பணம் ஈட்டுவது என்பது பணம் இது உங்களோட தேவை என்னங்க தெரிவித்த போதை நாளைக்கு எனக்கு வேணும் ஒரு ரெண்டு ஊடிவானா அந்த ரெண்டு ஊடியை எப்படி சம்பாதிக்கணும்னு தெரிந்த அறிவுள்ள ஒரு அது குற்றம் அது குற்றம் என்ன சொல்லு கார்பரேட் கிரைமும் தெரிஞ்ச ஒரு எம்பிஓ அளவுக்கு தகுதி நான் என் படத்தை நானே தான் கொஸ்டின் பண்றேன் நானே தான் பிரான் பண்றேன் அந்த படத்திற்கான கண்டென்ட் என்னன்னு சொல்லி மக்களை கூப்பிட்டுட்டே இருக்கேன் அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய உழைப்பு பண்ணி பண்ணிட்டு இருக்கேன் அந்த உழைப்புக்கு என்ன வருதோ வருது அப்புறம் ரெவன்யூங்கிறது ஒரு ஐம்பது கோடிவா ரூபா படத்துக்கு தான் அறுபது கோடி ரூபா வரணுமே தவிர மூன்றரை கோடிவா ரூபா படத்துக்கு நாலு கோடி ரூபா வரதான் நியாயம்

இந்த படத்தை பார்க்கறதுக்கு என்னன்னு சொல்லி மக்கள் கிட்ட அவங்க வீட்டில் டிவி ஆர்டில் வராது ஒரு பேப்பர் ஆர்ல வரும் இல்லை யாரோ ஒருத்தர் இன்னைக்கு வாட்ஸ்அப் வந்து இது வந்து ஏதோ நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம் ஒரு இதாகுது ஒரு காலத்தில் மக்களை எப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு ப்ராடக்ட் நான் பண்ணியிருக்கேன் அப்படி ஒரு படம் பண்ணிருக்கேன் வந்து பாருங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கேன் என்ன ஹீரோவா இல்லையே இப்போ இதோ ரொம்ப சிம்பிள் சொல்றேன் ரிவர்ஸ்ல இப்போ ஏன் அதை அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அங்கே மம்முட்டிங்கிற மெகாஸ்டார் இருக்காரு அப்போ மக்கள் மெகாஸ்டார் இருக்கிறதால படம் ஒரு நான் சொல்ல மாட்டேன் மெகாஸ்டார் இருப்பதால் தகவல் போய் சேர்ந்து தகவல் போய் சேர்ந்தாலும் மக்கள் வந்தாங்க ஏன் கப்பே தமிழ் புகழ் பாராடுறாங்க இப்ப வரைக்கும் கப்பே தமிழ் படத்தை பத்தி தகவல் போயிட்டு இருக்கு பத்து வருஷமா போயிட்டு இருக்கு எப்படி படம் ரிலீஸ் பண்ற போக வைக்கிறது அதுக்குதான் நான் ஆறு நாள் ஆனாலும் இங்க வருவோம் பேசுவோம்னா அது ரஞ்சித் மேலோட நட்பு அன்பு குகை மலை தான் தாண்டி சுயநலம் என்னன்னா இதுல ஏதோ பத்து பேர் பேசுவாங்க பத்து பேர் பேசுவாங்க பத்து டிக்கெட் கூட வரும் என் படத்தை பாராட்டுங்க ப்ளீஸ் நான் ஒரு படம் எடுத்துக்கெல்லாம் இங்க வரல இப்படி வர்றதன் மூலியமா ஒரு பத்து டிக்கெட் கூட வைக்குமேங்கிறதுக்காக வர்றதுதான் இப்போ மணியை பார்த்துட்டே வர ஏழரைக்கு வந்து போயிருவாங்க நினைக்கல ஏன்னா ஒரு படம் எடுத்திருக்கேங்கிற தகவலை என்னால் முடிந்த வரைக்கும் நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் படவை நான் நம்புறேன் என் ரசிகர்களை நான் நம்புறேன் மக்கள் எப்பொழுதுமே நல்ல சினிமாவை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது எந்த பாட்டு கருத்தும் இல்லை அப்படி அவங்க கொண்டாடல ஏன்னா பத்து வருஷமா இந்த ஊர்ல என்னால் இருந்தே இருக்க முடியாது

அதாவது அரசியல் சினிமா மட்டும் தான் என்னோட அரசியல் சினிமாக்குள்ள தான் பேசணும்னு நினைக்கிறேன் அப்புறம் நான் ஒவ்வொரு படத்துல ஒவ்வொன்று ட்ரை பண்றேன் இல்லைன்னா சினிமா எனக்கு போர் அடிச்சிடும் ஒரே படத்தை என்னால் எடுக்க முடியாது ஒரு சரி இந்த கட்டு இது மாஸ்டர் ஷாட் லூட்டு எத்தனை ஆங்கிள் இருக்கு எத்தனை லென்ஸ் இருக்கு எவ்வளவு எக்ஸ்போசர் இருக்கு அப்ப புதுசா பண்ணலன்னா போர் அடிச்சிடும் போர் அடிக்க கூடாது வந்ததுதான் சினிமாவுக்கு இல்லையானா வாத்தியார் வேலைக்கு போயிருக்காங்க காலேஜ்ல போய் ராஜா வேலை பாப்ப ஜாலியா இருந்திருக்கலாம் வாழ்க்கை போர் கூட சுவாரஸ்யமா இருக்கணும் சேலஞ்சிங்காக இருக்கணும் அந்த சினிமா இன்னைக்கு வரைக்கும் சினிமா எனக்கு அதை கொடுத்து கொண்டு இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கிறது நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன் தத்துவத்தம் எடுத்தவர்கள் இப்ப வரைக்கும் நான் காசு இல்லைன்னு ஒரு நாள் கஷ்டப்பட்டது இல்லைங்கிறதான் உண்மை ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி எனக்கு கார்ல போறது காசு இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா எனக்கு பைக்ல போறது காசு இருந்துச்சு எப்போ நான் போய் கார் வேணுமா பைக் வேணுமா என்னுடைய சாய்ஸ் நீங்க வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது கார் வாங்கினாதான் நீ ஜெயிஸ்டேன் அது உங்க சாய்ஸ் நீங்க வெற்றியை பத்து வைத்திருக்கூடிய அளவுகோல் வேற நான் வெற்றியை குறித்து வைத்திருக்கூடிய அளவுகோல் வேற எனக்கு உண்மையா பத்து கோடி எல்லாம் என்ன செலவு பண்றேன்னு தெரியாது ஆக்சுவலா சொல்றேன் நம்ம நமக்கு வந்து இப்போதைக்கு வந்து பாப்தால கிளாஸ் எடுக்கிறேன் நடந்தேங்க சார் என்னன்னா ஒரு மாசம் எனக்கு வந்து அதுல ஒரு லட்ச ரூபா கொடுத்துடுறாரு அவ்வளவுதான் மாசம் வாடகை ஆபீஸ் வாடகை அதுல போயிடுச்சு அதுக்கப்புறம் தேனப்பன் சார் மூணு வருஷம் படம் எடுத்தா ராம் வெளில போன சொல்லணும் சார் கொடுங்கன்னா கொடுத்தா ஆகணும் என்னை எந்த தயாரிப்பாளரும் என்னை வந்து அப்படி நீ யாரு நீ என்ன படம் பண்ணிட்ட உனக்கு நான் காசு தரணும் எப்போ சொன்ன எப்போ முடிக்கான்னு கேட்டதே கிடையாது அதுதான் ஒரு டேரக்டருக்கு ஒரு ப்ரொடியூசர் கொடுக்கக்கூடிய மரியாதை இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ண எல்லா ப்ரொடியூசரும் என்ன டேரக்டராக மதிச்சிருக்காங்க அவங்க என்னை நம்புனாங்க நான் பொய் சொல்ல மாட்டேன்னு நினைச்சாங்க நான் காசை ஏமாத்திட மாட்டேன்னு நினைச்சாங்க நான் எல்லா படத்தையும் நான் ஃபர்ஸ்ட் காப்பியில தான் பண்ணேன் ஃபர்ஸ்ட் காப்பினா இப்படி அவங்க நான் தான் ப்ரொடக்ஷனை எக்ஸிபூட் பண்ணுவேன் பணம் அவங்கள்ட்ட இருக்கும் நான் சொல் நான் கொடுன்னா கொடுப்பாங்க வேணாம்னா வேணான்னு இருப்பாங்க அந்த அளவுக்கு என்ன நம்புனாங்கன்னா அதுதான் இந்த இண்டஸ்ட்ரியில நான் இவ்வளவு வருஷமாக எனக்கு கிடைத்த பலன் பேரன்பு கேரளாவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கான சந்தோஷமும் படல தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமா பிக்அப் ஆயிருக்கு நான் வருத்தப்படவும் இல்ல ஏன்னா என் படத்தை இவங்க பார்த்தானுங்க இவங்க தலையெழுத்து எத்தனை வருஷம் ஆனாலும் பாத்துதான் இன்னைக்கு இன்னைக்கு தெரியாம இருக்கலாம் இன்னைக்கு தேட்டர்ல ஓடிட்டு இருக்க தெரியாம இருக்கலாம் நாளைக்கு தொலைக்காட்சியில் பார்ப்பாங்க மொபைல் வாட்ஸ்அப்ல நெட்ளிக் பார்ப்பாங்க அமேசான்ல பார்ப்பாங்க பார்த்து ரோட்ல கட்டி பிடிச்ச அழகுதான் செய்வாங்க வருஷம் ஆகுது இந்த தடவை தயவு செஞ்சு இப்போ எனக்கு நஷ்டம் இல்லை எனக்கு என் கலை அதனுடைய லிமிட்டை தாண்டி ரீச் என் பகுதி என் படத்துடைய தகுதியை தாண்டி பாராட்டக்கூடிய ரசிகர்கள் எனக்கு இருக்காங்க என் தகுதியை தாண்டி என்னை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க நான் எவ்வளவு கைமையானவன் புரிஞ்சுக்காம என் படத்தை பார்த்து ரொம்ப நல்லவன் நினைக்கிற மனிதர்கள் இருக்காங்க அதான் உண்மை இதை விட வேற என்ன வேணும் ஒரு டைரக்டருக்கு நான் கேட்கிறேன் ஐ அம் பிளஸ்ட் தமிழ்நாட்டில் தான் கற்றவை தமிழ் எடுக்க முடியும் வேற எந்த ஊர்லேயும் ரெண்டாயிரத்தி ஏழு கற்றவை தமிழ் எடுத்தே இருக்க முடியாது தமிழ்நாட்டில் தான் தரமணி எடுக்க முடியும் எந்த ஊர்லயும் இன்னும் மேல் பில்மேல் இருக்கு அந்த கதையை அந்த சீரீஸ்ல வந்ததே கிடையாது பேரன்பையும் எடுக்க முடியுங்கிற தைரியம் எங்க இருந்துச்சுன்னா இது என் ஊரு நான் எடுத்தா பார்ப்பேன் அவன் சொல்றான் நான் எடுத்தான் அவன் இன்னைக்கு பார்க்காம இருக்கலாம் இப்ப தேட்டில் ஒரு பார்க்காம இருக்கலாம் ஆனா அவன் பார்த்தே தீர்வான் பார்த்து அதற்காக என் மீது அன்பு கூட்டத்தான் செய்வான் அதுக்கான தகுதியானவன் நான் நான் அவங்களோட பரவாயில்ல சார் நான் அவங்க லவ் பண்றேன் என் கயமையை மன்னித்து என் அழுக்குகளை மன்னித்து என் குற்றத்தை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற ரசிகள் இருக்கிற வரைக்கும் வேற என்ன வேணும் அதனால தயவு செஞ்சு ஐயோ ராம் கஷ்டப்படுறாரு அய்யோ ராம் அப்படிலாம் இல்லை நான் ரொம்ப ஜாலி எனக்கு இப்படி இருக்கிறது பிடிக்குது ஒண்ணு இல்லை கொஞ்சம் குளிச்சு ட்ரெஸ் போட்டு வரலாம் நான் காலையில சுத்திட்டு இருக்கோம் சரி இப்போ என்ன இப்போ என்ன ஆயிடப்போது இதே நம்மளை கேட்டு இப்போ என்ன பண்றது இருக்கு நம்ம படத்தில் நடிக்கிறதா முஸ்லீம் கொடுத்தா தான் தாடி எடுத்து நடிக்கிறதுக்கு பண்ணலாம் இப்படி இருக்கிறது கம்ஃபர்டபுளா இருக்கு லைஃப் ஸ்டைலா இருக்கு ஹேபிட்டா இருக்கு ஒன்னே ஒண்ணுன்னா சிகரெட் ஒண்ணு அது ஒண்ணுதான் அதான் ட்ரை இருக்க இருக்கேன் எல்லாத்துக்கும் சொல்றேன் சிகரெட்டை விட்டுருங்க பேர் என்போட சொல்றேன் நான் அதற்கான முயற்சியில் இருக்கேன் வெற்றி பெறுவேன்னு நினைக்கிறேன் நீங்க தேட்டரில் வந்து படம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை நீங்க இதில் குறைகளை சொல்லலாம் விமர்சனங்கள் இருக்கலாம் அதை பத்தி எனக்கு அக்கறையும் இல்லை ஏனா நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேர்மையா நாகரீகமா ஒரு படத்தை எடுத்திருக்கேன் உங்களை ஏமாற்றணும்னு நான் முயற்சி பண்ணல நீங்க சொல்லக்கூடிய விமர்சனங்களை நான் காது கொடுத்து கேக்குறேன் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை அதை நான் ஒத்துக்கொள்ளும் பட்சத்தில் நான் அதை கற்றுக்கொள்ள தயாராகவும் இருக்கிறேன் ஆனால் அப்படிப்பட்ட எல்லாருமே வந்து மலையாள சினிமா பயங்கரமாக புகழ்ந்து நானும் எழுதிட்டே இருப்பாங்க துண்டி முதலும் திருஷா என்ன படம் சார் அப்படின்னு கடைசியில் இப்போ நான் பார்க்குறேன் பேரன்புக்கு வரக்கூடிய மலையாள விமர்சனத்தையும் தமிழ் விமர்சனம் ஒப்பிட்டா இப்போ தான் எனக்கு மொதல் மலையாள சினிமா விமர்சனம் இவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ மலையாளத்தில் சினிமா மட்டும் இல்லை போல இருக்கு சினிமா விமர்சனமும் நல்லா இருக்கு இதுதான் பேரன்பில் நான் வந்து மலையாளத்தை பற்றி கற்றுக்கிட்ட போகிறேன் ஆனால் என்ன கேட்டிங்கன்னா எனக்கு மலையாள இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணவே முடியாது ஒருவரையே நீ இன்னொரு ஒரு வரைப்பே இல்லை என்று கேட்பது எத்தனை வன்முறை எனக்கு தெரியும் அதை நீங்க எம் படத்தையே ஒப்பிட்டு பேசுறப்ப அது மிகப்பெரிய வன்முறையாகவும் மாறுது நான் வந்து நிற்கிறது பத்து டிக்கெட் விற்கிறதுக்கானே தவிர உங்களுடைய பாராட்டுக்காக இல்லை நன்றி